GOAT படத்தோட படப்பிடிப்புக்காக நடிகர் விஜய் ரஷ்யா போயிட்டார். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி விஜய் வந்து கோட் படத்தோட படப்பிடிப்புக்காக துபாய் போயிருக்கிறாரு அப்படின்னு ஊடகங்களில் செய்திகள் வந்துச்சு. துபாய் போகலை, துபாய் வழியாக ரஷ்யா போனார். துபாயில் போய் இறங்கி அந்த ஏர்போர்ட்டில் நின்னப்போ அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் லீக் ஆன உடனே எல்லாரும் வந்து துபாயில் தான் கோட் படத்தோட ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து சார் துபாயில் எந்த இடத்துல ஷூட்டிங்கு, அந்த தகவலை சொல்லுங்கள் அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் கோட் படத்தோட ஷூட்டிங் துபாய் கிடையாது, ரஷ்யா தான். அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது நாள் படப்பிடிப்பு பிளான் பண்ணி மொத்த யூனிட்டும் இப்போ பரபரப்பாக காட்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஷெடியூலோட கோட் படத்தின் மொத்த படப்பிடிப்பும் நிறைவடையுது. ஆமாம், பல மாதங்களாக வந்து கோட் படத்தோட ஷூட்டிங் பல்வேறு இடங்களை வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக ரஷ்யா போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இப்போ அங்கே போயிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவங்க ஒரு டீமோடு போய் லொக்கேஷன் பார்க்க போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர் ஒரு டீமோடு போய் ரஷ்யாவில் லொக்கேஷன் பார்க்க போயிருந்தார். ஃபைனலாக இப்போது அங்கே தான் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் மிச்ச சொச்சம் இருக்கு இல்லையா, அது நடக்கும். ஏன் மிச்ச சொச்சம்னு சொல்கிறோம்னா, இப்போ மோஸ்ட்லி எல்லா படங்களுமே வந்து ஸ்பாட் எடிட்டிங் தான். அது இல்லாமல் இன்னும் சில போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்க டைம்லேயே வந்து வெங்கட் பிரபு முடித்து வச்சுட்டாரு. மிக முக்கியமான வேலையாக இந்த கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா டீஏஜிங் பண்ணுறது தான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், விஜய் வந்து இந்த படத்தில் அப்பா மகன் அப்படின்னு ரெண்டு கேரக்டரில் வர்றாரு. அதில் மகன் கேரக்டரில் ரொம்ப யூத்தாக ஸ்டைலாக அழகாக வரப்போகிறாரு. அதுக்காக தான் விஜயை வந்து டீஏஜிங் பண்ண போகிறாங்க. அந்த வேலை வந்து மூணு மாதம் நடக்க போகுது. அதனால் இந்த ஷூட்டிங் முடித்ததுக்கப்புறம் வெங்கட் பிரபுவோட முக்கியமான வேலையை இந்த டீஏஜிங் வேலைக்காக அமெரிக்கா போகிறது தான். அதுவும் முடிஞ்சிருச்சுன்னா கோட் படம் ரிலீஸுக்கு தயாராகிடும். இப்போ கோட் படத்தை முடித்ததுக்கப்புறம் விஜயின் அடுத்த படம், அதாவது அறுபத்தி ஒன்பதாவது படம், அது கடைசி படமாக என்னங்கிறது அவர் அரசியலுக்கு வரும் வந்ததுக்கப்புறம், ஐ மீன் அரசியலுக்கு வந்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமா தான் தெரிய வரும். அதனால் இது வரைக்கும் அறுபத்தொம்போது தான் அவருடைய கடைசி படம்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தை வந்து ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. உறுதி அவர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பக்காவான பொலிட்டிக்கல் சட்டையராக அந்த படம் தயாராக போகுது. ஏன்னா ஹெச் வினோத்தை பொறுத்த வரைக்கும் டீட்டெயிலிங்காக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறதுல வந்து கில்லாடி. அதனால தான் வந்து பல இயக்குநர்கள் பேர் வந்து விஜயோடைய கடைசி படம் இயக்க போகிறவங்க லிஸ்ட்டில் அடிபட்டாலும் அவர் டிக் பண்ணது ஹெச் வினோத்தை. ஏன்னா அவருடைய தீரன் அதிகாரம் ஒன்று, சதுரங்க வேட்டை, இந்த படங்கள்லாம் பார்த்துட்டு தான் என்ன அழகாக எவ்வளோ ஒரு ஒரு கிரிப்பாக இருக்குது ஸ்கிரிப்டு, பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அவர் மேலே முழு நம்பிக்கை வச்சு அவரை வந்து டிக் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தில் விஜய்க்கு வந்து இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா சம்பளம் பேச பேசப்பட்டிருக்குது.
கோட் படத்தில் இரநூறு, ஹெச் வினோத் படத்தில் இரநூத்தம்பது கோடி. ஒரு ஹீரோ பீக்கில் இருக்கார். அப்படி இருக்கும்போதே நான் வந்து அரசியலுக்கு வர போகிறேன், எனக்கு சினிமா வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கெல்லாம் மிகப்பெரிய தைரியமும் துணிச்சலும் வேணும். பீக்கில் இருக்கும்போதே அரசியலுக்கு வர்றது தான் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தி இருக்குது. அப்போ உண்மையிலே அவருக்கு வந்து அரசியல் ஆசை இருக்குது போல் இருக்கு. அதனால தான் வந்து இவ்வளோ சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் எப்பட்றா அதை விட்டுட்டு அரசியலுக்கு வருவார்? அப்போ அது அவருடைய சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவாக கூட இருந்திருக்கலாம், லட்சியமாக கூட இருந்திருக்கலாம். அதனால தான் வந்து இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் என்னுடைய கனவு அரசியல் தான், அதனால் அவ்வளோ சம்பளம் கொடுக்குற சினிமாவை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டாரோ அப்படின்னு எல்லாரும் விஜயுடைய அந்த அரசியல் என்ட்ரியை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஹெச் வினோத் படத்துக்கான ஆரம்பகட்ட வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குது. ஹீரோயினாக யார் நடிப்பாங்க அப்படின்னு பரபரன் தேடல் நடக்குது. நாலு ஹீரோயின்கள் பேரை சொல்கிறாங்க. சமந்தா, ட்ரிஷா, அப்புறம் வந்து அங்கே பாலிவுட்லேருந்து அலியா பட்டு, அப்புறம் மிருணாள் தாக்கூர், இப்படி நாலு ஹீரோயின்கள் பேர் வந்து அடிப்படுது. இதில் யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு தெரில. மேபி சமந்தாவாக இருக்கலாம் அப்படின்னு தான் உறுதியாக சொல்கிறாங்க. இப்போ அந்த ஹெச் வினோத் படத்தை முடித்ததுக்கப்புறம் விஜயுடைய நகர்வுங்கிறது அரசியலை நோக்கி தான் போகும். விஜய் அரசியலுக்கு வர்றது வந்து தமிழ் ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்துருக்குது. அதே சமயத்தில் கேரளா விஜய் ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் மன வருத்தத்தை கொடுத்துருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கோட் படத்தோட ஷூட்டிங்காக விஜய் கேரளா போனப்போ, விஜய் சேட்டா நீங்கள் வந்து நடிக்கிறதை விட வேண்டாம், நீங்கள் அரசியலுக்கு போனாலும் ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டே இருங்க, அதுதான் எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்லாம் வந்து அங்கே சொன்னாங்க. கண்டிப்பாக விஜய் அந்த கருத்துக்களையும் வந்து கவனத்தில் எடுத்திருப்பார். அவருடைய பிளான் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம சட்டமன்ற தேர்தலை போட்டியிட போகிறோம், அதுக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தர போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டா தொடர்ந்து திரைப்படங்களை நடிக்கிறதா வேணாமாங்கிற ஒரு முடிவே அவர் எடுப்பார். அதனால் ஹெச் வினோத் படம் தான் கடைசி படம்னு நம்ம உறுதியாக சொல்லவே முடியாது. இந்த சூழலில் விஜய் இப்போ வந்து கோட் படத்தோட ஷூட்டிங்காக ரஷ்யா போயிருக்கார் இல்லையா? ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கான எலெக்ஷன் நடக்குது. அஜித்தே வந்து விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறமா வச்சுக்கலான்னு சொல்லிட்டார். ஏன்னா ஓட்டு போடணும் இல்லையா, அதுக்காக சரி நம்ம ஓட்டு போட்டுட்டு அப்புறமா ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு அவரு வந்து பாராளுமன்ற எலெக்ஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. அரசியலுக்கு வராத அஜித்தே வந்து ஓட்டு போடுறதுக்காக இங்கே இருக்கும்போது, ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக இங்கே இருக்கும்போது, விஜய் வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டார், ஒரு கட்சி தலைவராகவும் இருக்கிறாரு. அவர் வந்து ஓட்டு போட வரணுமா இல்லையா? கண்டிப்பாக வரணும், வந்தே தான் ஆகணும். ஆனால் அவர் ரஷ்யாவில் இப்போ ஷூட்டிங்கில் இருக்காரு. பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் வரப்போகுது. அப்போ ஓட்டு போடுறதுக்காக மெனக்கிட்டு அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி கிளம்பி இங்கே வந்து ஓட்டு போட்டுட்டு போவாரா? இல்லை நம்மளுடைய இலக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் தானே, இது பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்ம ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு சாதாரண மனிதன் நினைக்கிற மாதிரி நினச்சிட்டு ஓட்டு போடுறதை அவாய்ட் பண்ணி பண்ணிடுவாரா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறினதுக்கப்புறம் ஓட்டு போடுறங்கிற அந்த ஜனநாயக கடமை அவர் வந்து ஆற்றியே தீர வேண்டும். ஓட்டு போட்டே ஆகணும். அதுக்காகவாவது அவர் ரஷ்யாவிலேருந்து கிளம்பி வந்தாகணும். வருவாரா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கோட்டு அப்புறம் ஹெச் வினோத் படம், இந்த இரண்டு படங்களுக்கும் விஜய் ரசிகர்கள் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழலில் விஜய் ரசிகர்களையும் அவருடைய கட்சி தொண்டர்களையும் மேலும் உற்சாகப்படுத்துகிற விதமாக ஒரு செய்தி வந்திருக்குது. என்னென்னா, சமீபத்தில் மக்கள் ஆய்வகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் ஜெயிப்பா, எந்த கட்சிக்கு எத்தனை சதவீதம் வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருந்தாங்க. பேராசிரியர் ராஜநாயகம் தலைமையில் தான் அந்த கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அதில் வந்து எல்லாரும் சொல்கிறது தான், டிஎம்கே தான் ஜெயிக்க போகிறாங்க, அவங்க தான் பெரும்பான்மையோட பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துருச்சு. கூடுதலாக அவங்க இன்னொரு கருத்து கணிப்பையும் எடுத்திருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு சதவீதம் வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பையும் சேர்த்தே எடுத்திருக்கிறாங்க. அதில் முதல் இடம் திமுக கட்சிக்கும், இரண்டாவது இடம் அதிமுக கட்சிக்கும், மூணாவது இடம் சீமானுக்கும், நான்காவது இடம் விஜய்க்கும் கிடைச்சிருக்கு. அதில் பதினாலு புள்ளி அஞ்சு சதவீதம் மக்கள் வந்து நாங்கள் விஜயோடைய tamizhaga vetri kazhagam கட்சிக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அவருடைய கட்சி கொடி என்ன கலரில் இருக்கும்னு யாருக்கும் தெரியாது, என்ன சின்னம் கொடுக்க போகிறாங்கிறது தெரியாது. இன்னும் தமிழகம் முழுக்க மாவட்ட அளவில் எந்த பொறுப்பாளர்களையும் அவர் வந்து நியமித்த மாதிரி தெரியலை. மாநாடு கூட இன்னும் நடத்தலை, மீடியாக்களை சந்திக்கலை, பொதுமக்களை நேரடியாக களத்தில் போய் சந்திக்கலை. இதுதான் என்னுடைய கட்சியின் கொள்கைகள், இதுதான் கோட்பாடுகள், இந்தந்த நல்ல நல்ல விஷயங்களாக நான் மக்களுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு எந்த தகவலுமே வந்து அவர் ஒன்றும் சொல்லலை. கட்சி பேரை அறிவிச்சிருக்கிறாரு, அப்புறம் ஒரு செயலியை ஆரம்பித்து உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கியிருக்கிறாரு. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நடந்திருக்குது. அதுக்குள்ள ஒரு கருத்து கணிப்பில் வந்து விஜய் அரசியலுக்கு வந்தால் அவருக்கு வந்து பதினாலு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் ஆதரவு தெரி தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். ஆனால் அந்த கருத்து கணிப்பு மட்டும் வச்சுக்கிட்டே வந்து விஜயோ அவருடைய கட்சி தொண்டர்களோ என்ன ரொம்ப உற்சாகத்துக்கு போயிடக்கூடாது. ஏன்னா விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார், இன்னும் அவர் களத்தில் இறங்குனதுக்கப்புறம் ஏகப்பட்ட என்ன எதிர்வினைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அவரை வந்து என்ன கேரக்டர் அசாசினேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து மற்ற கட்சிக்காரங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. vijayakanthுக்கு அது நடந்தது. vijayakanth வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து அப்படி அப்படி வர்றாரு. ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சு ஒரு குறிப்பிட்ட இடங்கள் ஜெயிக்கிறாரு, சட்டமன்றத்துக்குள்ளேயும் போகிறாரு.
அதே ஏடிஎம்கே கூடவே வந்து அவருக்கு வந்து ஒரு முரண்பாடு ஏற்படுது, சண்டை வருது. அப்புறம் என்ன நடந்ததுன்னா, அவர் என்னமோ vijayakanth முழு நேரமும் குடிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி வந்து அவரை வந்து தொடர்ந்து அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது, ஜூனியர் விகடன் கூட அது சம்மந்தமாக ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க. என்னென்னா, vijayakanth வந்து குடிகாரன் குடிகாரன் குடிகாரன்னு சொல்கிறீங்களே, ஏன் இந்த அமைச்சர்கள் குடல்கள் எல்லாமே வந்து ஆல்கஹால் பார்க்காத குடல்களா, பரிசுத்தமான குடல்கள் குடல்களா அப்படிலாம் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. அந்த அளவுக்கு vijayakanth அரசியலேருந்து அப்புறப்படுத்துறதுக்கு என்ன செஞ்சால் அப்புறப்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பர்பஸாகவே அவர் வந்து குடிகாரன் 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 சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட ஓரங்கட்டி வச்சாங்க. இப்போ அதே ஒரு நிலைமை சீமானுக்கும் வந்திருக்குது. நீங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் சீமான் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடந்த ஒரு வாரமாகவே அவர் வந்து குடிச்சிக்கிட்டு பேசுகிறாரு குடிச்சிக்கிட்டு பேசுகிறாருன்னு என்ன அவரை வந்து vijayakanth பாணியில் அரசியல் விட்டு ஓரங்கட்டி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. எதிர்காலத்தில் விஜய்க்கும் இப்படி ஒரு சூழல் வரலாம். ஆனால் இதையெல்லாம் விஜய் எப்படி சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.